மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு இருபத்தொன்று ஆச்சுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஆளுங்க ஒவ்வொரு ஆளாக வர ஆரம்பிச்சாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ஆள் பக்கம் வந்துட்டாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோகன் இன்னைக்கு டீக்கு போகிறான்னு இப்போ கரெக்டாக கணக்கு எடுத்துகிட்டு இருக்கான். நேற்று ஓரளவுக்கு வேலை கம்மி தான், இன்றைக்கி எப்படிங்கிற மாதிரி தெரியல. இது வச்சா வேலை முடிகிற மாதிரி சொன்னாங்க. பட் நம்ம லோகன் இப்போ தான் வந்தார். அவர் தான் இந்த இடத்துல போட்டிருந்தார். நான் போட்ட இடத்துல நான் பிடிங்கி அஞ்சு வீசிட்டு நான் ஒரு இடத்துல போட்டேன். அதெல்லாம் சங்கடப்பட மாட்டேன்னு தெரியும். அப்படி நம்ம இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். நம்ம வீடியோ புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ போகிற ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா பொள்ளாச்சி சர்ச் பண்ணிங்கன்னா அதில் வரும், அது போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆ நம்ம மோகன் மாலை போட்டுருக்காரு, உங்களுக்கு அப்புறமேல காட்டுறேன். இப்போ தானே கரெக்டாக எட்டு நாற்பது ஆச்சு. இப்போ வந்து நம்ம மோகன் டீ அதுக்கும் டீ வாங்கிட்டு வந்துட்டான். நான் வந்து டீ சாப்பிட்டு உட்காந்துட்ருக்கோம்.
சின்னவனுக்கு டீ இருக்காது.
எல்லோரும் பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காங்க.
டம்ளர் இருக்கா?
பார்த்தீங்களா டீ சாப்பிட்டு எல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் போய் நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். வேலையை வந்து ஒன்றும் உடம்பு மாய மாட்டேங்குது, எப்படின்னு தெரியல. இன்றைக்காவது ஒழுங்காக வேலை செய்யலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தாவது போதும், பத்தாவது இன்னும் மூணு நிமிஷம் இருக்குது. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ஃபுல்லாக பிரித்து போடுறாங்க. எல்லாம் பிரித்து போட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட போவாங்க. அண்ணன் நம்ம அண்ணன் நம்ம கொத்துக்கார அண்ணனே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதே சோகத்தட்டுக்காரருக்கு சப்ஜெக்ட்டுக்கு அவங்க பையன் சத்தி வேலை விட்டுருக்கு. அப்படி பழனிசாமி வந்து வசியை பிடிச்சி தட்டிக்கிட்டே இருக்கா, என்ன ஆச்சுன்னு தெரில. குணா நேற்று இந்த படத்துக்கு அஜித் படத்துக்கு விடாமுயற்சிக்கு போயிட்டு ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்க. பாதி பேர் கடைக்கு போயிருக்காங்க. நான் இங்கேயே சாப்பிட்டோம். பாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. காயை பார்த்தீங்கன்னா போடுறக்காய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. வேறு ஆளுக்கு வேறு பக்கம் குடிச்சிட்ருக்காங்க. அவங்க வருவாங்களா இல்லையான்னு கூட தெரில. வேலையே சரியாக இல்லை. ரெகுலராக போகிறப்ப பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்தாங்க. நேற்று வேலை பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு காய் அந்த மாதிரி கிடச்சா. நான் இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே கண்டிஷன் தான். லோக்கல்லே இன்றைக்கி வேலை கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அதே மாதிரி தான் ஒரு ஆயிரம் ஆயிரம் காயாவது கிடைக்குமான்னு கூட தெரியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா காய் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நான் சளி பிடிச்சிருச்சு <coughs> முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நான் வந்து என்ன நடக்குது, என் லைஃப்பில் என்ன நடக்குது, நான் வேலைக்கு போகிற பக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து எந்த ஒரு காயவோ தேங்காய் எல்லாம் சேல்ஸ் பண்ணுற இதில் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் வேணும்னு கே நினச்சிங்கன்னா நான் வேறு யாராச்சும் கிட்ட கேட்டு அவங்க நம்பர் உங்களுக்கு தரேன். அவங்ககிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட நான் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காய் கேட்குறாங்க யூடியூப்பில், நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற ரெடியாக இருக்கீங்களா அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். நான் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட கேட்டுருக்கேன். அவங்ககிட்ட இன்னொரு டைம் கேட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி காய் கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பர்சனலாக இன்ஸ்டாவில் வந்து நம்பர் தர்றேன். அப்படி பார்த்தீங்கன்னா யாராச்சும் யாராச்சுக்கு வேணும் அப்படின்னா இன்ஸ்டாவில் கேளுங்க. நான் அதுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் என்னோடய உதவி செய்கிறேன். ஓகேவா?
நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்னன்னு தெரில, ரெண்டு நேரம் குடிக்கங்கன்னு பார்த்தீங்கன்னா பூரா சளி பிடிச்சிருச்சு. வேலையே செய்ய முடியல. என்னால் பார்த்தீங்கன்னா ஒரு காய் உரிக்கிறதுக்கு மூக்கில் அப்படியே சளி வழிஞ்சிட்டே இருக்குது. நம்ம பழனிசாமி கிட்ட வந்து மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னேன். சாப்பிட போயிருக்கான், இப்போ தான் வர்றான்னு நினைக்கிறேன். அவனா யாருன்னு தெரில. அவனும் இல்லை, நம்ம ஹரிமும் சரவணா வீட்டில் போய் சாப்பிட்டு வர்றாங்க. பாக்கி ஆளு பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா நம்ம மாத்திரை சாப்பிட முடியும். நம்ம குணா பாருங்கள், தனியாகவே செல்லை பார்த்துட்ருக்கான். காய் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட காய், அளவாக தான் உரிச்சிருக்கேன். பார்க்கலாம் இன்றைக்கி எந்த அளவுக்கு வேலை செய்ய முடியுமென்னு.
ஃபீவர் சொல்லிடு.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிற ஆளுக்கு வந்துட்டாங்க. காய் ஒரு நேரம் வந்துருச்சு. நம்ம பழனிசாமிக்கு வேறு உடம்பு சரியில்லை. எனக்கு சளி மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவனும் மாத்திரை சாப்பிட்ருக்கான். நம்ம மணியை பார்த்தீங்கன்னா காய் எங்கே கொட்டுறது என்னன்னு சொல்கிறதுக்கு போகிறாரு. இன்னும் எவ்வளோ காய் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு வந்திருக்காரு. நம்ம ஆளுகள் பார்த்தீங்கன்னா எல்லா ஆளுக்கும் வந்தாச்சு. அவங்க இப்போ தான் வந்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து உரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமாம், அதுவும் கரெக்டு தான். ஓகே, பத்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆளுங்க நம்ம காய் உரிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஆளெல்லாம் வந்துட்டாங்க. நம்ம தம்பி பூபதி நல்லா வெயிலில் நல்லா நின்றுருக்கான். அவனுக்கு தான் நல்லா வெயில். சளி பிடிச்சனால பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கில் தான் பேசிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா பயங்கரமான உரியால் ஒரு ஆள் ஆர்டர் பண்ணி வர சொல்லியிருக்கு. பயங்கர ஆள், பயங்கரமான உரியால். தம்பி அவன் பேர் என்ன பூபதி? ஏ தம்பி பொக் அப்படின்னு என்னன்னு தெரில. டேய் விக்னேஷு,
மூடிட்டுன்னு சொல்கிறாங்க.
அவன் பாருங்க என்னென்னமோ சொல்கிறான்.
ನಾನೇ ಕೂಡ ದೊಡ್ಡ.
ஓ உன் டேய் நீ எப்படி உரிக்கணும் அழகாக காட்டுறேன்டா. அவனுக்கு கோவம் வேறு வருதுங்க மூக்குக்கு மேலே.
மூடிட்டு
சரி, அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா மாத்திரை சாப்பிட்டு எழுந்திரிச்சு எல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழனி இப்போ தான் மாத்திரை வாங்கிட்டு வந்தான்.
போதும். எங்க வாங்கினேன்னு சொல்லி அதையும்
ஹாஸ்பிட்டலில் வாங்கிட்டு வந்தான். ம் மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு ஆச்சுங்க. காய் வந்து நாங்கள் போட்டிருந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எண்ணி விட்டாச்சு. பாக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பத்து அந்த பத்து காய் இருபது காய் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியால் உரிச்சிட்டு இருக்காங்க. நானும் நிறைய வசி பார்த்துருக்கேங்க. அந்த கிளிமூக்கு வசி இன்றைக்கி தான் பார்க்குறேன். யாருதுன்னு தெரில. இந்த வசி உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது படம் எப்படி வளைஞ்சிருக்குன்னு. இன்சியல் போட்டிருக்கு. என்ன இன்சியல்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே. யார் வசிடா? யார் வசிங்க?
இல்லை இல்லை, இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜென்ட்டு ஏஜென்ட் ஏஜென்ட்டோட வசி, நம்ம கொத்துக்காரோட வசி. அவன் பையன் தான் எடுத்து உரிச்சிட்டு வந்தான்.
உரிய ஒரு தூரம் எப்படி தான்.
ம் பயங்கரமான உரியாளுங்க கொத்துக்காரரு. இப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கார். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இவர் கூட ஆட்டமாக இருக்க ஆட்டக்காரர்களே இல்லை, அந்த மாதிரி ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருந்தார். அப்படியே பார்த்தீங்கன்னா காய் பார்த்தீங்கன்னா வர கொஞ்சம் லேட் ஆகுனாங்க. டீ வாங்க போயிருக்காங்க. காற்று நல்லா வீசுது. தம்பி ஒரு பாட்டு கேட்டிருக்கான்.
பாட்டு கேட்கல, சைனீஸ் இது.
எல்லாம் அந்த இதுக்கு நீ கேட்குற அந்த பாட்டுக்குமே இந்த காற்றுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா காப்பிரைட் விழுகு, அது என்ன பண்ணுறது? அந்த அந்த பிட்டுக்கு மட்டுக்கு வராமல் இருந்தால் பரவாயில்ல.
சவுண்டு கம்மி பண்ணிடலாம் விடுங்க.
இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம வசி போடுறது பாரு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆங்கிளில் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
వాడు కూడా తింజం తేరుకుంటున్నాడు.
நம்ம மோகனமும் பழனிசாமி டீ வாங்க போயிருக்காங்க.
இப்பதான் சொன்னார்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டதுக்கப்புறம் தண்ணி தண்ணியும் கொண்டு வரேன்ட்டு இருக்காங்க.
ఎందుకు?
தண்ணி வந்து குடி குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
హారీ పాటర్.
நம்ம நம்ம ஃப்ரீ ஃபயர் பாய்ஸ் கொஞ்ச நேரம் கேப் கிடைச்சா ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போயிடும்.
అదే ఫీలింగ్.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றே கால் ஆச்சு. டீ வாங்கிட்டு வந்தாச்சு, டீயும் குடிச்சாச்சு. இப்போ உரிக்கலாம், உரிக்கிட்டு பார்த்தீங்கன்னா காய வர வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்மியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உரிச்சாச்சு. உரிச்சு பார்த்தீங்கன்னா காய் எண்ணிட்டு இருக்காங்க. இந்த காயை வர வரைக்கும் மறுபடியும் கொஞ்ச நேரம் உட்காரலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உரிக்கிறது அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். இந்த ரெண்டு கும்மியும் ரெண்டு கும்மியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணணும்னா வண்டி கொஞ்ச நேரத்தில் வந்துடும்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிட்டு போது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை நேரம் வந்து காய் வந்து டிராக்டரில் கொட்டுச்சு. அந்த காய் பார்த்தீங்கன்னா எண்ணி விட்டு பிறகு உரிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா காய் போடுறவங்களே வந்து அந்த காயை எண்ணி விட்டுருந்தாங்க.
ஒம்பது மணி பத்து மணிக்கு ஷார்ட்ஸ் அப்லோட் ஆகும்.
எண்ணி விட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் சுற்றி வசி இறக்கி உரிக்க ஆரம்பித்தோம். போன டைம் இதே தோப்பில் உரிக்கும் போது பார்த்திங்கன்னா மழை பிசுற கிளப்பிச்சுங்க. மழையில் நனைஞ்சிட்டு தான் உரிச்சிட்ருப்போம். அதுக்கு ஒரு வீடியோவை போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா வியூஸும் போச்சு.
எத்தனை பேர்?
அந்த ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், வியூஸ் போச்சு. ஆனால் இப்போ வசியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இறக்க முடியல, ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. அளவு பார்த்திங்கன்னா சிரமப்பட்டு தான் வசியாக இறக்கி உரிச்சாங்க. அதில் இருந்த காய் பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு நூறு, நூற்றம்பது, இரநூறு அந்த மாதிரி தான் கிடச்சி. அந்த காயும் ஃபுல்லாக உரிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டை போட்டு மூடுறதான்னு கேட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வண்டி ஏற்றிட்டு இருக்கேன், அதெல்லாம் வேணாம், கொஞ்ச நேரத்தில் இங்கேயும் பக்கத்தில் நிற்கிது, அந்த வண்டி வந்து ஏற்றிக்கோ அப்படின்ட்டாங்க. மட்டையும் போட வேணான்ட்டாங்க.
ஃபுல்லாக வந்து முடிஞ்சுங்க. இப்போ காய் கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு அடுத்த வீடியோ பார்க்க ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஸ்டாவிலே ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிங்கன்னா பொள்ளாச்சி சேனல்னு வரும், சர்ச் பண்ணி அதை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஓகே, நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.